உங்களுக்கு பேராசை எப்போது வருகிறது? ஏன் வருகிறது? பேராசை பற்றி ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பேராசை பெருநஷ்டம். இதை பேராசை என்று சொல்லவும் முடியாது, நடக்காது என தெரிந்தும் ஆசைப்பட்ட ஒன்றை நடக்காமல் போனது என்றும் சொல்லலாம். அதிகமான பணத்தை விரும்புவது தான் பேராசை என்று பலரும் நினைக்கின்றனர். அது தவறாகும். அற்பமான செல்வத்தின் மீது உள்ள ஆசையை கூட பேராசையாக நமக்கு அமைந்துவிடும். இந்த வீடியோவில் பேராசைனா என்ன, பேராசைக்கான காரணங்கள் என்ன, பேராசையினோட விளைவுகள் என்ன, அதை கட்டுப்படுத்துவதற்கான வழிகள் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பேராசைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு விஷயத்தை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அதை வைத்து விரும்புவது ஆசையாகும். அதற்கு மாற்றாக தடை இல்லை. ஆனால் அதை முக்கியமான விஷயத்தை புறக்கணித்து விட்டு முக்கியம் குறைவாக மீதி உள்ள வைக்கும்போது ஆசை பேராசை என்கிறோம். இப்போ பேராசைனா என்னன்ட்டு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறேன். அடுத்து பேராசைக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? போட்டி மனப்பான்மை. போட்டி மனப்பான்மை இருக்கிறதுனால நமக்கு பேராசை வருது. அதாவது மற்றவர்களை விட அதிகம் நம்ம எண்ணத்தில் பெற்றிருக்கணும், உயர்வாக இருக்கணும், வாங்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்கும்போது, நம்ம ஒரு வேலைக்கே போகிறோம், ஒரு சம்பளம் வாங்குகிறோம். ஆனால் நம்ம பக்கத்தில் உள்ள ஒரு நபர் அவங்களும் ஒரு வேலைக்கு போய் நல்லா நம்மளை விட அவங்க டபுள் மடங்காக சம்பளம் வாங்குறாங்க. அது நமக்கு தெரிய வரும்போது அவன் நம்மளை விட அதிகமாக சம்பளம் வாங்குறானே, நம்ம எப்போ வாங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அவன் எப்படி வாங்கினான், நம்மளும் அதை வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம நேர்மையான வழியில் போகாமல் குறுக்கு வழியில் நிறைய பேர் போய் சம்பாதிப்பாங்க. அது நம்மளுடைய பேராசை. நம்ம முயற்சி செய்து நேர்மையான வழியில் போனோம்னா கொஞ்சம் நாள் வாங்குறதுக்கு வாங்கிடுவோம், வாங்குறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். ஆனால் அந்த நாட்களுக்காக பொறுமை இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம், அவசரப்பட்டு தப்பான முடிவுகளை நம்ம எடுக்கிறோம். அதுதான் போட்டி மனப்பான்மை. அதுக்கப்புறம் அதிருப்தி உணர்வு. அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையிலோ அல்லதோ சமூகத்திலேயோ திருப்தி இல்லாத போது நமக்கு பேராசை ஆகும். இப்போ நமக்கு ஒரு பொருள் கிடச்சிருக்கு, இன்னும் அந்த பொருள் கிடைக்கலையே, இப்போ கிடைச்ச பொருளை வச்சு நம்ம கொண்டாடவே மாட்டோம். நமக்கு கிடைக்காத ஒன்றை நினச்சி தான் நமக்கு கிடைக்கலையே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி திருப்தி இல்லாமையே நம்ம இருப்போம். அது ஒன்று பேராசை. அதுக்கப்புறம் அதிகாரம், செல்வ ஆசை. அதிக செல்வம் இருந்தாலும், பெயர் இருந்தாலும், புகழ் இருந்தாலும், நிலம் இருந்தாலும், பதவி இருந்தாலும் அதை வச்சு நம்ம எவ்வளோ தான் அடைஞ்சாலும் நம்மளுக்கு காணலை, இன்னும் வாங்கணும் இன்னும் வாங்கணுங்கிறது தான் பேராசை.
அதன் பிறகு தனக்கு மட்டுமே எல்லாம் கிடைக்கணும், மற்றவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே கிடைக்கக்கூடாது, பிறரை வந்து எந்த இதுவும் அவங்க வந்து உயரக்கூடாது, வாங்கக்கூடாதுங்கிற எண்ணமும் பேராசை தான். அதுக்கப்புறம் நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறது, நம்மளுக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லாமல், அதாவது உங்கள் மனதில் இருக்கிற குறைபாடு உணர்வை மற்றவர்களோடு எண்ணி நம்ம வந்து வருத்தப்படுவோம். அதுவும் அதுக்கப்புறம் நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும், நல்ல பேர் வாங்கணும், மக்களுக்கு முக்கியமானவராக இருக்கணும் என்ற எண்ணமும் நம்மளுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம நினைப்போம், ஆனால் அதுக்குள்ள முயற்சிகளை எடுக்காமல் நம்மளால் முடியாது, நம்மளால் முடியாது அப்படின்னே சொல்லி நம்ம வந்து தட்டி கழிச்சிக்கிட்டே போவோம். இதே மாதிரி நம்ம எண்ணங்களாக இருக்கிறதுனால நமக்கு வந்து தன்னம்பிக்கை இல்லாத நிலைமையாக ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் முன்னாள் அனுபவங்களை வச்சு நம்ம வந்து ஏற்கனவே ஒரு நிலைமையில் துன்பத்தை அனுபவித்தவர்கள் மீண்டும் அந்த நிலையை வந்து சந்திக்கக்கூடாது என்ற பயத்திலேயே பேராசையை வளர்த்து கொள்வாங்க. நம்ம இப்போ ஒரு காலத்தில் வந்து கஷ்டப்பட்டிருப்போம் முந்தைய காலகட்டத்தில். அப்போது நம்ம அதே துன்பத்தை திரும்ப போகக்கூடாது, அப்போ நல்ல நிலைமைக்கு வரணும் வரணும் வரணுன்ட்டு பேராசை நம்ம கொள்வோம். அதுதான் முன் அனுபவங்களாக நம்ம வந்து சொல்கிறோம். அடுத்து பார்க்க போகிறது பேராசையோடைய விளைவுகள். உறவுகளில் பிரச்சனை வரும், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் வரும். அதுக்கப்பிறகு பேராசை இருக்கிறதுனால மன அழுத்தமும் உண்டாகுது, தாழ்வு உணர்வும் நமக்குள்ளேயே வருகிறது. அதை நம்முடைய செயல்களை வந்து உண்மைத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையிலுடைய சந்தோஷங்கள் குறைகிறது, நம்மளுடைய நிம்மதியை வந்து சீர்குலைக்கிறது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, நம்மளுடைய யாருமே பழகுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போவும் தனிமையான ஃபீல்லே இருப்போம், தனியாகவே இருப்போம், யாருமே பழகாத போது. அதுக்கப்பிறகு நம்ம ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா குறுகிய கால நேரத்துலேயே அதை வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற்றணும். நம்ம நீண்ட நாளாக வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வெற்றி பெற்றிடணும். அப்படியே நம்ம வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றி வந்து நிலைக்காது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீண்ட டைம் எடுத்து வாங்கி இருந்தால் தான் அந்த வெற்றி வந்து நமக்கு பெறும். பேராசையை அடுத்து கட்டுப்படுத்துவதற்கான வழிகள். நம்ம திருப்தியை வளர்த்துக்கொள்ளணும் ஃபஸ்ட்டு. அதை நான் வந்து பெற்று அதை மகிழ்வதற்கான பழக்கத்தை, இப்போ நான் வந்து இது கிடச்சிருக்கு, அதை வச்சு நம்ம சந்தோஷப்படுறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். அடுத்து நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை சமமாக வச்சுக்கணும். அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு இவ்வளோ தான் எதிர்பார்ப்பு, அது போதும், நம்மளுக்கு இதுவே நமக்கு மன நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் அப்படிங்கிற நம்ம வந்து எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கலாம். அப்படி குறைக்கும் போது மன அழுத்தமும் நமக்கு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து நம்மளுடைய நிம்மதியோ மன மெண்டலையோ குழப்பக்கூடாது.
நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும் ஒரு விஷயம். ஒவ்வொருவரோட வாழ்க்கையும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி. அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அவங்க அது மாதிரி. அது மாதிரி நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான். அவங்க அப்படி பண்ணி நல்லா இருக்காங்க, நம்மளும் அப்போ அதை பண்ணலாமா வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. நமக்கு எது பிடிக்கும் நம்ம அந்த பாதையில் போயிட்டே இருக்கணும். மற்றவன் அப்படி வந்து பார்த்து முன்னேறிட்டான் வாங்கிட்டாங்கிறத வந்து நம்ம இது பண்ண யோசிக்கவே கூடாது. நம்மளுடைய எண்ணங்களை வந்து நேர்மறையாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய முன்னேற்றத்தை மட்டும் நம்ம கவனித்து நேர்மையான பாதையில் வந்து நம்ம போயிட்டே இருக்கணும். மதிப்புள்ள வாழ்க்கையை வந்து உருவாக்கணும். அதில் பணமோ புகழோ செல்வமோ படிப்போ எது தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து மனநிறைவோடு செஞ்சு வெற்றி பெற்றாலே அதில் வந்து வெற்றி பெறக்கு நம்ம வந்து முழுமையான கவனத்தை செலுத்தி வாழ்வில் வெற்றி பெறணும். அதுக்கப்புறம் பேராசை ஒரு சில சமயங்களில் முன்னேற்றத்துக்கு தூண்டுதலாக இருக்கலாம். ஆனால் அது அளவுக்கு மீறினால் வாழ்க்கையை சமநிலையில் வைத்திருக்க முடியாது. எனவே நாம் தேவையான அளவு ஆசையை மட்டுமே வைத்து கொண்டு வாழ்வின் சிறந்த தருணங்களை அனுபவிப்பது முக்கியம். நன்றி.